இன்றைய காலத்தில் கேஸ் சிலிண்டர் இல்லாத வீடு இல்லை என்று சொன்னால் அது மிகையாகாது. நாட்டில் உள்ள பெரும்பாலான வீடுகளில் எல்பிஜி அடுப்பு இருக்கிறது. கடந்த இரண்டு மூன்று வருடங்களில் கேஸ் விலை உயர்ந்து சாமானியர்களுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியது. கேஸ் ஏஜென்சிகளுடன் ஒருங்கிணைந்து எரிவாயு நுகர்வோருக்கு அரசு மானியம் வழங்கி வருகிறது என்பது அனைவரும் தெரிந்ததே. தற்போது இந்த மானிய திட்டத்திலும் மாற்றம் கொண்டு வந்து சிலிண்டர் விலையை குறைப்பது குறித்து மத்திய அரசு ஆலோசித்தது. இந்த நிலையில்தான் வரும் நாடாளுமன்ற தேர்தலை மனதில் வைத்து சாமானிய மக்கள் பயன்பெறும் வகையில் கேஸ் விலையில் பிரதமர் மோடியின் அரசு கவனம் செலுத்தி வருவதாக தகவலும் வெளியாகியிருந்தது. ஒட்டுமொத்தமாக கேஸ் சிலிண்டரின் விலையை குறைப்பதன் மூலமாக அரசுக்கு பனிரெண்டாயிரம் கோடி வரை இழப்பு ஏற்படும் எனவும் மதிப்பிடப்பட்டும் இருந்தது. கேஸ் தயாரிப்புக்கான மூலப்பொருட்களின் விலை குறைந்த போதிலும் சிலிண்டரின் விலை குறைக்கப்படாமல் இருந்து வந்தது. இந்த நிலையில்தான் சிலிண்டர் விலை குறைப்பது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை மத்திய அமைச்சரான அனுராக் தாகூர் அறிவித்திருந்தார். தற்போது நாட்டில் எல்பிஜி நுகர்வோரின் எண்ணிக்கை சுமார் முப்பத்தி மூணு கோடியாக உள்ளது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டரின் விலையை மத்திய அரசு இருநூறாக குறைத்தது. அதன் பிறகு மேலும் நூறு ரூபாய் குறைக்கவும் பட்டது. எனவே நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு மத்திய அரசு வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டருக்கு மொத்தம் முன்னூறு ரூபாய் மானியம் அறிவிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் பிரதமரின் உஜ்வாலா இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் திட்ட பயனாளிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தைந்தாம் ஆண்டு வரை இந்த நிதியாண்டில் சிலிண்டருக்கான மானியத் தொகை முன்னூறை தொடர்ந்து வழங்க பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை இதற்கு ஒப்புதலும் அளித்துள்ளது. இந்த திட்டத்திற்காக மத்திய அரசு சுமார் பனிரெண்டாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கீடும் செய்துள்ளது. இந்த மானியம் அடுத்த ஆண்டு மார்ச் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிடைக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் இணைப்பு பெற்றவர்களுக்கு பெரும் நிவாரணம் கிடைக்கும் என்றே கூறலாம். ஒவ்வொரு முறையும் ஒரு சிலிண்டர் முன்பதிவு செய்யும் போது மேலும் ஒரு வருடத்திற்கு முன்னூறு ரூபாய் தள்ளுபடியும் செய்யப்படும். இரண்டாயிரத்தி பதினாறில் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் ஆரம்பத்தில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள ஐந்து கோடி பெண்களுக்கு எல்பிஜி இணைப்பு வழங்குவதை நோக்கமாக கொண்டது. பின்னர் மொத்தம் எட்டு கோடி எல்பிஜி இணைப்புகளை வழங்குவதை இலக்காக கொண்டு ஏழு கூடுதல் பிரிவுகளை சேர்ந்த பெண் பயனாளிகளை உள்ளடக்கியதாக இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. உஜ்வாலா திட்டத்திற்கு விண்ணப்பிக்க பட்டியலின ஜாதிகள், பட்டியலிடப்பட்ட பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அல்லது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அல்லது அந்தியோதயா அன்ன யோஜனா போன்ற பிற அரசாங்க திட்டங்களின் பயனாளிகள் போன்ற குறிப்பிட்ட வகையைச் சேர்ந்த வயது வந்த பெண்கள்தான் இதற்கு தகுதியானவர்களாக தகுதியானவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது தேர்தலை கருத்தில் கொண்டு மத்திய அரசு முந்நூறு ரூபாய் மானியம் வழங்க திட்டமிட்டிருக்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.